வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட ஈசனின் திருவிளையாடல் நாம் அனைவரும் அறிவோம். அன்னமய கோஷத்தில் மனம் கட்டுண்டு அந்நாளில் உடலே நான் என்று இருந்தேன். அவா முதல் அருகுண எழுச்சி ஓங்கி அடைந்த துன்பங்களை நான் விளக்கப் போகா என்று மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதையில் மனம் புலன் கவர்ச்சியில் மதிமயங்கி அன்னமய கோஷத்தில் பட்ட துன்பங்கள் பல பல என்கின்றார் நம் அருட்தந்தை. துன்பங்களுக்கு விடிவாக மனதை அடக்க அகத்தவம், அகத்தாய்வு மற்றும் மௌனம் போன்ற பல வழிகளை மனவளக்கலை யோகமாக நமக்கு வழங்கியுள்ளார். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை தாவவிட்டால், தப்பி ஓடவிட்டால் நம்மை பாவத்தில் தள்ளிவிடும். நிஜம்தானே அன்பர்களே? கையில் கோல் எடுத்து ஒரு பிரம்படி கொடுத்து ஆடுறாராமா ஆடுறாராமான்னு சொன்னால் ஆடாத ஆட்டம் ஆடிய குரங்கு அழகா சமத்தா குட்டிக்கரணம் போடுமா, சொன்னதெல்லாம் கேட்குமா. குரங்குன்னு சொல்கிறீங்க, பிரம்படின்னு சொல்கிறீங்க, மனசுன்னு சொல்கிறீங்க, இப்போ என்ன தான் சொல்ல வர்றீங்க? பிரம்படிக்கு கட்டுப்பட்டு ஆட்டம் அடங்கி அமைதி பெறும் ஒரு குரங்கு கதையை முதல்ல சிந்திக்கலாங்க. ஒரு சாமியாரோட ஆசிரமத்துக்கு அவரோட நண்பர் ஒருத்தர் வந்திருக்காருங்க. அவருக்கு உணவு கொடுக்க விரும்பிய சாமியார் தான் வளர்த்த ஒரு குரங்கை பார்த்து இலைய போடு அப்படின்னு சொன்னாராம். குரங்கு உடனே சமத்தா ஒரு வாழை இலையை கொண்டு வந்து நண்பர் முன்னாடி போட்டுச்சு. உடனே சாமியார் தன் கையில் இருந்த பிரம்பால் குரங்கோட தலையில் டக்குன்னு ஒரு அடி போட்டு சாதம் போடு அப்படின்னு சொன்னாராம். குரங்கு சாதம் கொண்டு வந்து பரிமாறுச்சு. திரும்பவும் சாமியார் என்ன பண்ணுறாரு, குரங்கு தலையில் இன்னொரு அடி போடுறாரு. போட்டுட்டு குடிக்க தண்ணி எடுத்து வை அப்படின்னு சொன்னாராம். சாமியார் சொன்ன எல்லா வேலையும் குரங்கு சரியாக செஞ்சாலும் அடி மட்டும் தொடர்ந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சாம். இதை பார்த்த நண்பருக்கு மனசு பொறுக்கலைங்க. சாமியாரை பார்த்து, சாமி, குரங்கு தான் நீங்கள் சொல்கிறதையெல்லாம் சரியாக செய்யுதே, அந்த வாயில்லா ஜீவனை ஏன் இப்படி போட்டு அடித்து துன்புறுத்துறீங்க அப்படின்னு கேட்டுட்டாருங்க. சாமியார் ஒன்றுமே பேசலை. லேசாக சிரிச்சுக்கிட்டே தன்கிட்ட இருந்த பெரம்பை தான் உட்காந்த பாய்க்கு கீழே ஒளிச்சு வச்சிட்டார். இதை குரங்கு பார்த்துருச்சு. கொஞ்ச நேரம் சமத்தாக உட்காந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா தாவி பாஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நண்பரோட தோளில் ஏறி உட்காந்துருச்சுங்க. சும்மா இருக்குமா? காதை பிடிச்சி இழுக்குது, தலைமயிரை பிரித்து பேன் பார்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அவரை சாப்பிட விடாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிற இலையில வாழை தொங்க விட்டு அப்படியே ஆட்டுச்சு. இன்னும் என்னென்னவோ குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணுச்சு.
குரங்கோட இம்சை தாங்கலைங்க. ஏன் குரங்கை அடிக்கிறீங்கன்னு முதல்ல கேட்ட அதே நண்பர் சாமியாரை பார்த்து, ஐயோ சாமி, இந்த குரங்கோட அட்டகாசம் தாங்க முடியல, உடனே அடி போடுங்க அப்படின்னு அலற ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே சாமியார் பெரம்பை எடுத்து குரங்கின் தலையில் அடித்தார். அது போய் ஒரு மூலையில் அமைதியாக உட்காந்துக்குச்சு. இப்போ சாமியார் சொன்னார், இந்த குரங்கை போலத்தான் மனிதனோட மனங்களும் இருக்குது, ஒரே ஆட்டமாக ஆடுது. ஆர்ப்பரிக்கும் அலை கூட கொஞ்சம் அடங்கிரும், ஆனால் மனசு மட்டும் அடங்கிறதே இல்லை. சில சமயம் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ரொம்ப சமத்தாக இருக்கும். நாம் சொல்கிற எல்லா மனம் கேட்டு நடக்குதேன்னு நினச்சி சும்மா விட்டுறக்கூடாதுங்க. தியானம், தற்சோதனை, மௌனம், தத்துவ விளக்கம் என்னும் பிரம்பு அடிகளால் தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஓய்வு கொடுத்தோம்னா கூட மனுஷனோட மனம் தாவத் தொடங்கிரும் அப்படின்னு முடித்தார். மனவளக்கலை அன்பர்கள், நாம் என்ன செய்கிறோம்? மனதை கட்டுப்படுத்துறதுக்காக அப்பப்போ தியானம் இருக்கிறோம், மௌனம் இருக்கிறோம், தவ தத்துவ விளக்கம் கேட்குறோம். அது பத்தாதுன்னு அகத்தாய்வும் செய்கிறோம். ஒரு தடவை மட்டும் செஞ்சால் மனசு கட்டுப்படுதுங்களா? இல்லைங்களே, தொடர்ந்து பயிற்சி செய்யணும். பயிற்சி, முயற்சி, வெற்றி. பிள்ளையும் படிக்க வேணாம், பெரம்படி படவும் வேண்டாம், சல்லையாம் சுவடி தூக்கி சங்கடப்படவும் வேண்டாம் அப்படின்னு முந்தி காலத்தில் பிரம்படிக்கு பயந்துக்கிட்டு பெற்றோர்கள் குழந்தைகளை, அது குறிப்பாக அம்மா என்ன செய்வாங்களாம், குழந்தைகளை அனுப்ப மாட்டாங்களாம். அதனால் அவங்களோட கல்வி ஞானம் வளராமலேயே இருந்துச்சு. அடி உதவுறது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிறது பழமொழிங்க. இப்போ நம்ம மனசை கட்டுப்படுத்துகிறோம்னா பிரம்படி கொடுக்கணும். பிரம்படிங்கிறது என்னது? மனசுக்குள்ளே நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு ஒரு கற்பனை மாயை இமேஜ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதை சுய பரிசோதனை செய்து, அதாவது பிரம்படி மாதிரி கரெக்டாக ஆய்வு செய்து சுய பரிசோதனை மூலம் தண்டிக்க வேண்டிய இடத்துல தண்டித்து, கண்டிக்க வேண்டிய இடத்துல மனதை கண்டித்து, அகத்தாய்வின் மூலமாக மனதை நல்வழிப்படுத்துறது தாங்க. மனதிற்கு கொடுக்கும் பிரம்படி என்பது நாம் பிரம்ம ஞான பெற உதவும் அன்பு அடிகளே ஆகும். ஐம்புலன்களையும் அடக்கி புருவத்தினிடையே அறிவினது மூலத்தை ஆழ்ந்து நோக்கி அமர சிந்தை அடங்கிவிடும், ஜீவனே சிவனாகும். விருப்பம், சினம், வஞ்சம், மதம், பால் கவர்ச்சி, விலைவரியா கடும் பற்று என்ற அறு குணங்களை சீரமைக்க அகத்தாய்வு என்னும் பிரம்படி வேண்டுமில்லையா?
அருகுணத்தால் உருக்குலைந்து நிறைந்த மனம் சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, மெய்யுணர்வு, கருத்துடைய கற்பு நெறி, ஈகை என்ற களங்கமில்லா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உளப்பயிற்சி முறை பயின்று புவி வாழ்வில் அமைதி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.